ரெண்டு மூணு ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரு கெயினும் அதில் இல்லை, எந்த வித கெயின் இல்லை. பேர் மட்டும்தான் புதுசாக இருக்குது ஒழிய எந்த வித லாபமும் நமக்கு கிடையாது. அப்புறம் எதுக்குடா அவங்க போட்டிருக்காங்கன்னா எல்லாம் பப்ளிசிட்டி தான், எல்லாம் கவர்ச்சி தான், கவர்ச்சி டெபாசிட்டு. நமக்கு உண்மையாலுமே லாபம் வருதுன்னா, லாபம் தர்றதுன்னா எது? வட்டி விகிதம் அதிகம் பண்ணியிருக்கணும். ஒரு டெபாசிட் அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணி பண்ணுறாங்கன்னா புதுசாவோ பழசாவோ ஏதோ ஒரு டெபாசிட் இருக்குன்னா அந்த டெபாசிட்டு நீங்கள் வட்டி விகிதம் என்னன்னு பாருங்கள். வட்டி விகிதம் அதிகமாக எது இருக்குதோ அதுதான் உண்மையிலும் நமக்கு அதிக வட்டியை தரும், அதிக தொகையை நமக்கு தரும். அதை விட்டுட்டு நீங்கள் புது டெபாசிட்டு இரநூத்தி இருபத்தி ரெண்டு நாள் இவ்வளோ கிடைக்கும், முந்நூற்றி முப்பத்தி மூணு நாள் அவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு போட்டால் அதை பற்றி அதை பார்த்து ஏமாந்துடாதீங்க. எப்பயுமே rate of interest என்னன்னு பார்த்து எது அதிகமாக